மண்ணை பரிசோதனை செய்தா மண்ணுல தன்மை என்னென்ன சத்துக்கள் இருக்கு இதெல்லாம் பார்த்து அந்த தென்னங்கன்று நடவு செய்யணும். முதல் வந்து இந்த மண்ணுல சுண்ணாம்பு சத்து அதிகமா இருக்கு. இது வந்து தென்னைக்கேத்த மண் கிடையாது. ஏன்னா மண்ணுல வந்து வண்டன் மண்ணுடைய அளவு கம்மியா. மொத்தத்துல வந்து விவசாயத்துக்கு ஏத்த மண். ஆனா தென்னை விவசாயம் செய்யறதா இருந்தா தோட்டத்தை நல்லா உழுது மேல வண்டன் மண்ணை அங்கங்க பரப்பிடணும். வரப்பு வந்து கம்பிட்ட கட்டணும். இதெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு மழை காலத்துல கம்பிட்ட பலதானிய பயிர்களை விதைச்சிடணும். 45-50 நாள்ல அதை போட்டு உழுதுறணும். உழுததும் மண்ணு வளமாயிரும். அதுக்கப்புறம் ஐயா 3 அடி நீள ஆள் அகலம் குழி எடுத்து மேல் மண்ணை தனியா வைக்கணும், அடி மண்ணை தனியா போடணும். குழிக்கு ஒரு அடியில மேல் மண்ணை போட்டுக்கிட்டு 2 அடி செம்மண் போடணும். 2 அடிக்கு கீழே தான் தென்னங்கன்று வைக்கணும். சொட்டு நீர் பாசனம் போட்டுடணும். ஓரமா தான் தண்ணி பாயணும். செடிக்கு உள்ள வந்து தண்ணி பாயக்கூடாது. இதுல நம்ம வைக்கிற ரகம் இளநிக்கும் தேங்காய்க்கும் பயன்படுற மாதிரி சிரஞ்சீவி 2, சிரஞ்சீவி 1 இன்னும் ஒரு ரகம் வைக்கிறதா கற்பு எல்லாமே 3 வருஷத்துல காய்ப்பு வந்து இளநிக்கும் தேங்காய்க்கு உள்ள நல்லா வரும்.